அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர காலத்தில் என்னென்ன யோக பலன்கள் உங்களுக்கு கொட்டி கிடக்குது, அள்ளி வாங்கிக்கங்க. அதான் உங்கள் ராசிக்கு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த சனி இப்போது பார்த்தீங்கன்னா வக்ரம் பெறுகிற சூழ்நிலை வந்திருக்குது. 8க்குரியன் 9இல் இருந்து இதெல்லாம் தடுத்தாரோ அதெல்லாம் இப்போ கொடுக்க போகிறார். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் பார்வையாக 11 பார்த்துட்டு லாபஸ்தானத்தை மட்டுப்படுத்திட்டு இருந்தார். பொதுவாக சனி வக்ரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 29, 2024 இந்த வருடத்திலிருந்து நவம்பர் 15, 2024 வரைக்கும் இந்த சனி வக்ர காலகட்டம். இந்த வக்ர காலகட்டத்தில் என்ன சொல்ல போகுதுன்னா, குறிப்பாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் பேச போகிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம் தாங்க இங்கே பேச வேண்டிய காரணங்கள் நிறையா இருக்குங்க. பொதுவாக உங்கள் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பொருளாதார நெருக்கடி முதல்ல ஏற்பட்டு சின்ன சின்ன அந்யோன்ய பிரச்சனைகள் ஏற்பட்டு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மாமியார் மருமகள், கணவன் மனைவி, ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்க அம்மா கூடவே இருக்கலாம், ஆணாக இருந்தால் தாய் தந்தையர் இவங்க கூடலாம் மன வருத்தம் ஏற்பட்டு ஒரு தனி குடித்தனம் போகக்கூடிய தனிமையில் விடப்பட்ட சூழ்நிலையில் இருந்தீங்க. இப்பொழுது அப்படியே மாறி ஒரு சுபிச்ச நிலையே மாறப்போகிறது. போன டைம் பார்த்தீங்கன்னா எதுக்கு நாம் வாழ்கிறோன்னு ஃபீல் பண்ண ராசி இந்த மிதுன ராசி. ஏன்னா எப்போ குரு பயிற்சி 12இல் குரு வந்தாரோ அப்போ இருந்து ஒரு விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார். சார் கையில் காசு இருக்க செலவு பண்ண முடியல, குடும்பத்துக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கிறோம், கடனுக்கு அடைக்கிறதுலே போயிடுது, குடும்ப ரன்னிங்கே பற்றாக்குறையாக இருக்குது. சார் என் கணவருக்கு வேலை இல்லாமல் கிடக்குது, இந்த மாதிரிலாம் இல்லை மனைவி இந்த மாதிரி தொந்தரவாகவே இருந்தது. இதுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி வந்து உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். உங்கள் வாக்குக்கு சொல் செயலாக மாறுகிற சூழ்நிலை, சொல்வாக்கே உங்கள் செல்வாக்காகவும் இருக்க போகுது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆசிரியராக இருக்கிறவங்க, அப்புறம் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ட்ராவல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அப்புறம் கட்டடக்கலை சம்மந்தப்பட்டது, கலைஞர்கள், அவங்களுக்கு தான் முக்கியம். ஏன்னா இந்த ராசியே பார்த்திங்கன்னா கவிதை, கலை, நாட்டியம், நடனம் இது சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது. நிறைய புத்தக ஆசிரியர் அனைவருக்குமே ஒரு விமோச்சனம் கிடைக்க போகுதுங்க. இதில் அந்த ட்ராவல் இன்ட்ரெஸ்ட்டு கமிஷன் யாகம் பண்ணிகிட்ருப்பாங்க. சார் ஃபஸ்ட்டு நிறைய ஆர்டர் கிடச்சது தட்டி போச்சு, கமிஷனில் சார் வர வேண்டிய பணமே நிறைய பெண்டிங் நிற்குது. இதெல்லாம் இப்பொழுது முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு வர வேண்டிய தொகை வருவதற்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரம்.
இந்த பொருளாதார ரீதியாக குடும்ப சுபிட்சத்துக்கு இதுக்கு ஒரு பரிகாரம் தேவைப்படுதுங்க. இது துர்க்கை அம்மன் வழிபாடு. அது திங்கக்கிழமை அன்னைக்கு போய் கும்பிடணும். அது ரெண்டாம் தேதி. ஏன்னா திங்கள் ஏன் சொல்கிறோம்னா இரண்டாம் இடம் சந்திரன், அது திங்களை குறிக்குது. திங்கட்கிழமை அன்று துர்க்கை அம்மன் வழிபாடு. பொதுவாக செவ்வாய்க்கிழமை சொல்லுவோம், வெள்ளிக்கிழமை சொல்லுவோம் இல்லையா? நீங்கள் போக வேண்டியது இப்போது திங்கட்கிழமை. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10இல் ராகு, அவர் ஒரு கர்மகாரியத்தை நடத்தணும். அது கர்ம வினை. கர்ம வினையில் அது பொருளாதாரமாக மாற்றிக்க போகிறோம். 10ஆம் அதிபதியாக அப்படியே அந்த இதை நம்ம 2க்கு ஆக்டிவேஷன் பண்ணுற சூழ்நிலை தான் இந்த அம்சம் உண்டு. இதில் சார் ஒரு கவர்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதலாமா? ஒரு காம்படிஷன் இப்போ ரீசெண்டாக குரூப் 4 கூட எழுதியிருக்காங்க நிறைய பேர். உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். சார் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கலாமா? டிஎன்பிஎஸ்சி மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கலாமா? ஒரு இன்டர்வியூ இருக்குது, சக்ஸஸ் ஆகுமா? ஒரு சின்ன ஒரு ட்ராவல் பண்ணிவிட்டு தொழிலுக்கு போயிட்டு வரலாமா? இது அனைத்துக்குமே ஓகே, க்ரீன் சிக்னல். இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன். சார் இந்த கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்து ஏமாந்த மாதிரி ஏமாந்துட்டோம் சார், எங்களை ஏமாத்திட்ட பணம் கொடுத்த பணம் வருங்களா? வருகிற காலகட்டம் ஒன்று. உங்கள் சகோதரர், இளைய சகோதரர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க பொருளாதார ரீதியாக இருக்கலாம், ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாம், உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆறுதலும் ஆதரவாகவும் இருக்க போகிறார். இந்த வீடு சம்மந்தப்பட்டதான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு, சனி பார்வை இல்லை, சனி அதற்கு 6ஆம் இடத்தில் இருக்கார். இப்போ வக்ரம் பெறுவது அப்படி திரிகோணத்துக்கு அந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ என்ன சொல்ல, சனி ராகு சம்மந்தப்பட்டது 4ஆம் இடத்துக்கு ஒரு வீடு இடமோ இடித்து கட்டுறது, ஒரு வீடு இடம் மாறுவது, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி இருப்பது, கிட்டத்தட்ட தனி கொடுத்தனுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சூழ்நிலை. இல்லை தனியாக இருந்தால் கூட்டு குடும்பம் மாற போகிறாங்க. இதில் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க. சார் இந்தியாவுக்கு வரலாமா? இப்போ தொழில் இந்தியாவுக்கு வந்து ஏதாவது தொழில்துறை ஆரம்பிக்கலாமா? இந்த மாதிரி கேள்வி கேட்டவங்களுக்கு ஒரு விடிகாலம் வருது. இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்க வெளிநாடு போக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக யூஎஸ், கனடா, ஆஸ்திரேலியா, இதில் ஒரு சிலர் மட்டும் யூரோப்பில். இவங்க அனைத்துக்குமே வாய்ப்புகள் உண்டு. நல்லா அப்ளை பண்ணுங்கள். இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா விசாவாக இருக்கலாம், சிட்டிசன்ஷிப்பாக இருக்கலாம், பிஆராக இருக்கலாம், அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு இடத்தை மாற்றுதுன்னு சொல்லுவோம். அப்போ ஆல்ரெடி இருக்கிற இடத்துல புதுப்பித்தல் செய்யணும். சரி சார், வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்பு அமோகம். சாதாரண நிலைக்கு போவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு போய் ஒரு அங்கீகாரம் இல்லாமல், சார் 10ஓட 11ஓட இருந்தேன், இப்போ தான் நான் தான் நம்பர் 1, என்னை கேட்காம எந்த வேலையும் இல்லை, அந்தளவுக்கு தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. உங்கள் 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய், அவரே 11ஆம் அதிபதி வேறு.
இந்த சனி என்ன பண்ணுதுன்னா பார்த்துட்டு இருந்த 10ஆம் பார்வையாக இப்போ விலக்கி கொண்டிருக்கிறார், குறைத்து கொண்டு கொடுக்கிறார்னே சொல்லுவோம். அப்போ தொழிலில் ஏற்பட்ட மட்டுத்தன்மை விலகி பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு அந்த ஒர்க் பண்ணுறவங்களோட இந்த காம்படிஷன் அதெல்லாம் விலக போகுது. சார் நான் வேலை செய்கிறேன், எனக்கு கீழே இருக்கிறவங்க சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கல, என்னோட நான் செஞ்ச விஷயத்த மற்றவங்க அங்கீகாரம் வாங்கிக்கிறாங்க, மேலதிகாரிகள் தெரிஞ்சும் எனக்கு பாதிப்பு கொடுத்துட்ருக்காங்க, இந்த மாதிரிலாம் புலம்புனது போதும். உங்களை டைரெக்டாக ஆக்ஷனுக்கு போய் உங்களுக்கு சம்பளம், பதவி, மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு திருப்தி கிடைக்கும். ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்க, அது உங்களுக்கு கிடைக்கிது. சார் தொழில் சம்மந்தப்பட்டதுக்கு நான் எக்ஸ்டென்ஷன் பண்ணுங்க. சார் ஒரு கடை வச்சுருக்கீங்க, அதில் ஒரு சிறு மாற்றம் செய்து ஒன்றை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். சரி சார், ஒரு கடை இருக்கும்போது இன்னொரு கடை தொடங்கலாமா? உறுதியாக தொடங்கலாம். இப்போ நேரம் காலம் நல்லா இருக்குது. சார் கூட்டுத் தொழில் பண்ணலாமா? அதுதான் கூடாது. கூட்டுத் தொழில் உங்கள் ஜாதக அமைப்பை பார்க்கணுங்க. உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி 7க்கோ நல்ல கிரகம் தொடர்பு ஏற்பட்டு கோச்சார ரீதியாக சுப கிரகமோ தசாபுத்தி வந்தால் மட்டும்தான் ஓகேன்னு சொல்லணும். இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அப்போ தொழில் எல்லாத்துக்கும் ஓகே, கூட்டுத் தொழில் மட்டும் ஜாதகத்தை பார்த்து உறுதிப்படுத்த வேண்டியது. சரி, இப்போ கூட்டுத் தொழிலை பார்த்துட்டோம். திருமணத்தை பற்றி பார்ப்போம். சார் திருமண காலகட்டம் உங்களுக்கு வருகிற சூழ்நிலை உண்டு. இதில் என்ன திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு, 1க்கு 2 டைம் வெரிஃபை பண்ணணும். ஏன்னா உங்கள் 7ஆம் அதிபதி, இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதியான குரு 12இல் மறைந்திருக்கிறார். கணவன் சம்பந்தப்பட்ட தகவல்களை 1க்கு 2 முறை வெரிஃபை பண்ண வேண்டிய சூழ்நிலை. இப்போ எப்படி சார் மாப்பிள்ளை வருவாங்க? வடக்கு திசையிலிருந்து வருவாங்கம்போம், வெளி மாநிலத்திலிருந்து வருவாங்க, ஒரு சில வெளிநாட்டிலிருந்து இருப்பாங்க. அவங்க குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா சார் வெளிநாட்டில் இருந்தாங்க, சொந்தக்காரங்க வெளிநாடு, இந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். இதில் குறிப்பாக சார் ஆல்ரெடி பார்த்தோம், பதில் சொல்லலை, இப்போ அதே வரன் திருப்பி வருது, என்ன பண்ணலாம்? நான் வாய்ப்பு ஜாதக பொருத்தம் தான் கன்னியூ பண்ணுங்கம்மா. முதல் அவங்களுக்கு சொல்லக்கூடிய சுபநிலை வரல. ஏன்னா உங்கள் 12இல் இருக்கிற குரு 6ஆம் இடத்தை பார்க்கறனால 8ஆம் இடத்தையும் பார்க்குது. 6 8 தடைகளை நிவர்த்தி செய்யுது. உங்களுக்கு மாங்கல்ய பலத்தையும் கொடுக்குது. இதில் கணவன், அதாவது ஒரு ஆண் கணவனுக்கு என்ன சொல்லுவோம்னா, அவங்க கணவன் மனைவி இருந்த குழப்பங்கள் மனக்கசப்புகள் விலகுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த குழந்தைக்கு பிளான் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு குழந்தை சுபிச்ச நிலையாகவே வந்திருக்குது. இதில் ஒன்றே ஒன்று, திருமணம் உடனே பண்ணால் குழந்தைக்கு தாமதப்படுத்தக்கூடாது. தாய்மை ஸ்தானம்ங்கிறது இங்கே 4 ஸ்தான ராசிக்கு 4இல் கேது பயணித்து கொண்டிருக்கிறார். குழந்தைக்கு தாமதப்படுத்தக்கூடாது, உடனே முயற்சி செய்ய வேண்டிய ராசி இந்த ராசி. திருமணம் நடந்தவங்க சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய செலவுலாம் வராதுங்க. இயற்கையாகவே வரக்கூடிய சூழ்நிலை உண்டு, பயப்பட தேவையில்லை. இல்லை குறிப்பாக thiruvathirai நட்சத்திரம் சார்ந்தவங்க, சார் ஒரு நெகட்டிவ் தாட்டாகவே இருந்தது சார், ஒரு பதட்டமாகவே இருந்தது சார், ஒரு ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்டதோ ஒரு விபத்து சம்மந்தப்பட்ட சிந்தனையாகவே இருக்குது. இந்த சூசைட் சம்மந்தம் குடும்பத்திலே பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தங்க சிறு வயதில் இறந்தவங்க உண்டு. அது மாதிரி எண்ணங்கள்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் விலகி உங்களுக்கு நல்ல பலாபலனை கொடுக்க வந்து விட்டது. சொத்து சம்மந்தப்பட்டது வாங்குவது இப்போ அமைய காலகட்டம் வந்தாச்சு, வாங்கிக்கங்கம்ப. ஒரு கோயில், கோயில் அருகில், ஒரு வக்கீல் வீட்டுக்கு அருகில் ஒரு பார்க் இருக்குங்க. இந்த பார்க்கு ஸ்கூலு பக்கத்தில் ஒரு இடம் வருதுங்க. இந்த அம்சத்தில் இருந்தால் ஓகேன்னு சொல்லிடுவேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் எங்கள் வீட்டில் பூனை வருது, கிளி வருது, வச்சுக்கலாமா? வச்சுக்கொள்ளலாம். மீன் வளர்த்தும் அதை மட்டும் பார்த்து வளர்த்தணும் இந்த ராசிக்கு இப்போ சூழ்நிலைக்கு. உங்கள் வீட்டு அருகில் நாய் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் காவல் காத்து நாய்க்கு உடம்பு சரியில்லாமல் போகும். யார் நாய் வளர்த்துறீங்களோ அவங்க அந்த அது சார்ந்த தொற்று நோய் உங்களுக்கு பரவாமல் பார்த்துக்கங்க. உங்களுக்கு உடல் சம்மந்தப்பட்டது வந்து இந்த வெப்பம் சம்மந்தப்பட்டது, தண்ணி நிறையா குடிக்க வேண்டிய காலகட்டங்க. இப்போ தான் அந்த கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்டது, ஹீட்டு சம்மந்தப்பட்டது இதெல்லாம் உங்களுக்கு வர காலகட்டம். முதலே வந்திருந்தது, அதெல்லாம் இப்போ குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த தண்ணி சம்மந்தப்பட்டது பார்த்தே ஆகணும். இந்த ஸ்டெப்ஸில் போகும்போது கீழே விழுந்தோம் சார், டக்குன்னு வலிக்கிருச்சு, இந்த கரண்ட்டு லைட்டாக ஷாக் அடித்தது, இதெல்லாம் முதல்ல நடந்திருக்கும். இனி நடக்க வாய்ப்பு இல்லை. இனி அதுக்காக கரெக்டாக பார்த்துக்குங்க. கூரிய ஆயுதங்கள் பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டிய ராசி பொதுவாகவே இந்த ராசி தான். இப்போ உங்களுக்கு முருகன் சம்பந்தப்பட்ட பெயர்கள் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போது ஆதரவு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லுவோம். உங்களுக்கு ஒரு சில எண்கள், அதிர்ஷ்ட எண்கள் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். 6, அப்புறம் 8ஆம் நம்பரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு 5ஆம் நம்பர் 5, 6, 8 இதெல்லாம் யோகங்கள். இதில் கிழமையில் பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, புதன் இந்த கிழமையில உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சரி, இதை தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபுல் விளக்கங்கள் நம்ம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுவோம். அதை தாண்டி வேறு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் சார், உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன சந்தேகம் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் டீம் வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.